தேவன் மனிதர் மூலமாக தான் தயவை உண்டு பண்ணுவார். ஆமென் சொல்லுங்க. அதனாலதான் மனிதர்களை பிடிக்கிறவர்கள் ஆக்குவேன்னு சொல்லி கூப்பிட்டார். என்ன கூப்பிட்டாரு? வா, உன்னை பணம் பிடிக்கிறவர்கள் ஆக்குவேன், வீடு பிடிக்கிறவர்கள் ஆக்குவேன், சொத்து சேர்க்கிறவர்கள் ஆக்குவேன் நான் கூப்பிட்டார். இல்ல, மனிதர்களை பிடிக்கிறவர்கள் ஆக்குவேன்னு சொல்லி தான் சீசர்களை கூப்பிட்டார். ரோமர் பதினொன்று இருபத்தி இரண்டாம் வசனத்தை நாம் வாசிக்க கேட்போம்.
ஆகையால் தேவனுடைய தயவையும்
ஆகையால் தேவனுடைய தயவையும் கண்டிப்பையும் பார்.
கண்டிப்பையும் பார். விழுந்தவர்களிடத்திலே கண்டிப்பையும் உன்னிடத்திலே தயவையும் காண்பித்தார்.
விழுந்தவர்களிடத்திலே, நல்லா கவனிங்க, கண்டிப்பையும் உன்னிடத்திலே தயவையும் காண்பித்தார்.
அந்த தயவிலே நிலைத்திருப்பாயானால் உனக்கு தயவு கிடைக்கும்.
அந்த தயவிலே நிலைத்திருப்பாயானால் உனக்கு தயவு கிடைக்கும், நிலைத்திராவிட்டால் நீயும் வெட்டுண்டு போவாய்.
நிலைத்திராவிட்டால் நீயும் வெட்டுண்டு போவாய்.
அல்லேலூயா. தேவனுடைய பிள்ளைகளே, உங்கள் கைகளின் பிரயாசத்தின் ஆசீர்வாதத்துக்கான ஒரு கூடுகை. இங்கே அப்போஸ்தலனாகிய பவுல் பரிசுத்த ஆவியானவர் மூலமாய் இங்கே என்ன சொல்ல விரும்புகிறார் என்றால், தேவனுடைய தயவு. அப்ப தேவனு தேவன் மனுஷன் என்ன பண்றாரு? மனுஷன் மூலமாக தயவு உண்டு பண்ணுகிறார், கண்டிப்பையும் கொடுக்கிறார். அப்போ விழுந்தவங்களை பார்க்கணும், கண்டிப்பு இருக்குது. விழாத இல்லைன்னா விழுந்து எழும்புறவர்கள் என்று சொல்லலாம், இல்லை நம்மளை சொல்லலாம். இப்போ நம்மளாம் சில பலவீனம் வந்தால் உடனே என்ன பண்ணிடுறோம்? அந்த பலவீனத்திலிருந்து கர்த்தர் நம்மளை உயிர்ப்பித்து விடுகிறார். ஆமென் சொல்லுங்க. தேவனுடைய பிள்ளைகளை, சிம்சோன் பாருங்க விழுந்து போனான். ஆகாப் ராஜா பாருங்க விழுந்தார். அப்போ விழுந்தவர்களிடத்துல கண்டிப்பா பாருங்க என்று சொல்லுகிறார். நான் அதனால அந்த கண்டிப்பை பத்தி பேச போறதில்ல, தயவு பத்தி தான் பேச போகிறேன். ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. உன்னிடத்திலே தயவை காண்பித்தார். வேதம் சொல்லுகிறது, உன்னிடத்திலே தயவு காண்பித்தார் என்று சொல்லி அந்த தயவிலே நிலைத்திருந்தாயானால். அப்ப தயவுல என்ன பண்ணணுமா? நாம் நிலைத்திருக்க வேண்டும். நிலைத்திருந்தாயானால் உனக்கு என்ன கிடைக்கும்? தயவு கிடைக்கும். நிலைத்திராவிட்டால் நீயும் வெட்டுண்டு போவாய் என்று வேதம் சொல்லுது. தேவனுடைய பிள்ளைகளே, அப்போ கர்த்தருடைய பிள்ளைகளே, விழுந்தவர்களை பார்த்து நாம் உயிர்ப்பிக்கப்பட்டு விட வேண்டும். விழுந்தவர்களை பார்த்து அப்படி இருக்கக்கூடாது. ஆபிரகாம் ஒரு இடத்துல விழுந்தாரு, ஈசாக்கு ஒரு இடத்துல விழுந்தாரு, நோவா விழுந்தாரு, நெகேமியா விழுந்தாரு, தானியேல் விழுந்தார். எல்லாத்துக்கும் பைபிள் ஆதாரம் இருக்கிறது. நாம் அதை யாரையும் குறை சொல்லுவதற்காக இந்த பிரசங்கத்தை செய்யவில்லை. விழுந்தவரிடத்திலே பார்க்க வேண்டும். தாவீது விழுந்த இடத்துல போய் நம்மளும் செய்ய முடியுமா? அந்த விழுந்த இடத்துல விழக்கூடாது என்பதற்காக தான் இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்தார். கை தட்டுங்க பார்க்கலாம், ஒரு ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. தேவனுடைய பிள்ளைகளே, அப்ப தயவுல நிலைத்திருக்கணும். நல்லா கவனிங்க, தேவன் மனிதர் மூலமாக தான் தயவை உண்டு பண்ணுவார். ஆமென் சொல்லுங்க. அதனாலதான் மனிதர்களை பிடிக்கிறவர்கள் ஆக்குவேன்னு சொல்லி கூப்பிட்டார். என்ன கூப்பிட்டாரு? வா, உன்னை பணம் பிடிக்கிறவர்கள் ஆக்குவேன், வீடு பிடிக்கிறவர்கள் ஆக்குவேன், சொத்து சேர்க்கிறவர்கள் ஆக்குவேன் நான் கூப்பிட்டார். இல்லை, மனிதர்களை பிடிக்கிறவர்கள் ஆக்குவேன்னு சொல்லி தான் சீசர்களை கூப்பிட்டார்.
எதுக்குங்க மனுஷங்க? ஏசாயா தீர்க்கதரிசி எழுதும் எழுதுகிறார், நீ என் பார்வைக்கு அருமையானபடியினால் கனம் பெற்றாய், நானும் உன்னை சிநேகித்தேன். வாசம் நல்லா இருக்கும். ஏசாயா நாற்பத்தி மூணு நாலு.
நீ என் பார்வைக்கு அருமையானபடியால்
நல்ல கவனிங்க, ரொம்ப அற்புதமான ஒரு வாக்கியம். தேவனுடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரும் அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம்.
கனம் பெற்றாய், நானும் உன்னை சிநேகித்தேன், ஆதலால் உனக்கு பதிலாக மனுஷர்களையும்.
கனம் பெற்றாய், சிநேகித்தேன், ஆதலால் யாரை கொடுக்கிறாரு? தேவனுடைய பிள்ளைகளை இன்னைக்கு நிறைய நேரத்தில் நம்ம மனிதர்களை மதிப்பதில்லை, மனிதர்களிடத்திலே பேசுவதில்லை, மனிதர்களோடு அன்பு கூறுவதில்லை. அண்ணன் தம்பி சண்டை, அக்கா தங்கச்சி சண்டை, பக்கத்து வீடு சண்டை, எதிர்த்த வீடு சண்டை. வேதம் நமக்கு அழகாய் சொல்லுகிறது, உனக்கு மனுஷர்களை கொடுப்பேன்,
உன் ஜீவனுக்கு ஈடாக ஜனங்களையும் கொடுப்பேன்.
மனுஷர்களையும் கொடுப்பாரா, ஜனங்களையும் கொடுப்பாரா? அப்ப மனிதன் ரொம்ப முக்கியம். ஒரு ஒரு வியாபாரி என்றால், ஒரு வேலை செய்கிறவர்கள் என்றால், ஒரு வியாபாரி என்றால் நாலு வியாபாரம் கொண்டு வர்றவங்க தான் தேவை. மனிதர்கள் வேணும். சிலர் ஆள் ராசியே இருக்காது, யார்கிட்ட வந்தாலும் சண்டை போட்டு சண்டை போட்டு என்ன பண்ணுவாங்க, முகத்தை காட்டி முகத்தை காட்டி சண்டை போடுவாங்க. அப்படி இருக்கக்கூடாது தேவனுடைய பிள்ளைகள். அதனால தான் அப்போஸ்தலனாகிய பவுல்னாலும் சரி, சாமுவேல்னாலும் சரி, அவங்களாம் என்ன செஞ்சாங்கன்னா தேவனுக்கும் மனிதர்களுக்கும் பிரியமாய் நடந்தார்கள். ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. சிலர் தேவனுக்கு மாத்திரம் பிரியமா நடக்கிறேன் பிரதர், கரெக்டாக சர்ச்சை கட்டி கொடுத்துறேன் பிரதர், காணிக்க போட்டுறேன் பிரதர், ஆனால் பக்கத்து வீட்டில் ஒருத்தனு கூட பிறந்தவனை சேர்க்கறதில்ல, அக்கா தங்கச்சி சேர்க்கறதில்ல, எதுக்கு எடுத்தாலும் சண்டை, எதுக்கு எடுத்தாலும் போராட்டம், ஆள்ராசியே இல்லாதவங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கக்கூடாது. ஆண்டவர் சீசர்களை அழைக்கும் போது மனுஷர்களை பிடிக்கிறவர்கள் ஆக்குவேன் அழைத்தார். ஆமென் சொல்லுங்க. தேவனுடைய பிள்ளைகளை இப்ப என்கிட்ட பதினஞ்சு கோடி இருக்குன்னு வைங்களேன், வச்சு என்ன புண்ணியம்? நீங்களா இல்லைன்னா என்ன புண்ணியம்? என்ன பிரசங்கிக்க முடியும்? நான் என் பிரசங்கத்தை யார் எடுத்துட்டு போவா? நான் நினைக்கிற மாதிரி காரு, நான் நினைக்கிற மாதிரி சொத்து, நான் நினைக்கிற மாதிரி ஆசீர்வாதம், இந்த பாக்கெட்டில் பெரிய புடச்சிக்கிட்டு இருக்கு, இந்த பாக்கெட்டில் ஐநூறுரூவா கிட்ட புடச்சி என்ன பிரயோஜனம்? ஒரு நயா பைசாக்கு பிரயோஜனம் இல்லை, மனிதர்கள் தான் பிரயோஜனம். கைகளை தட்டுங்க பார்க்கலாம், ஒரு ஆமென் சொல்லுங்க. அல்ல, எல்லா விதத்திலையும் மனிதர்கள் தேவை, அதை மறுக்கவே முடியாது. நான் க கடந்த நாளில் மங்களூர் பட்டணத்தில் ஊழியத்தை முடிச்சுட்டு பயங்கரமான ஒரு சுச்சுவேஷன், வர முடியாத ஒரு சூழ்நிலை. ஆனால் எனக்கு அன்னைக்கு அமாவாசை ப்ரேயர், எப்படியாவது ஜெபத்தில் உட்கார வேண்டும் என்று சொல்லி ட்ரெயின் விட்டுட்டோம். ட்ரெயினை விட்ட ட்ரெயினை திரும்பி ட்ரெயின் கிடைக்கலன்னு சொன்னாங்க. ஃப்ளைட்டில் வர்றதா அதில் வர்றதா ஒரே ஏகப்பட்ட டிப்ரெஷன். உட்கார்ந்து கர்த்தருடைய சமூகத்தில் காத்திருந்து ஜெபிக்க பொழுது ஆண்டவர் எங்களுக்கு அருமையான ஒரு வாய்ப்பை கொடுத்து அடுத்த ட்ரெயினில் போக கிருபை செய்தார். ஒரு மணிக்கு ட்ரெயினை விட்டோம், அஞ்சு மணி ட்ரெயின் தான் ஏறுறோம். ஆனால் எனக்கு இங்கே காலையிலே அமாவாசை பிரேயருக்கு வந்து ஜனங்களுக்காக ஜெபிக்கணும், இன்றைக்கி விடுதலைக்காக வருவாங்களேன்னு கண்ணீரோடு ஜெபிச்சு எட்டு மணிக்கெல்லாம் வீட்டுக்கு போயிருந்தேன். அதே போல் பாருங்க, கர்த்தருடைய பிள்ளைகளை அங்கே மனிதர்களுடைய கண்களில் கர்த்தர் தயவு உண்டு பண்ணினார். அந்த டிக்கெட் கேன்சல் ஆனோடனே அந்த டிக்கெட் கவுண்டரில் இருக்கிற ஒரு கண்களை ஒரு தயவு உண்டு பண்ணார். அங்கேருந்து வந்து இங்கே வந்த பிரவீன் கண்களில் ஒரு தயவு உண்டு பண்ணார். இங்கே வந்து நான் வந்து கூப்பிட வரேன் பிரதர், நீங்கள் இப்போ பஸ்ஸில் ஏறிட்டு கிடக்காதீங்கன்னு சொல்லி பிரதர் நேராக ஆவடியை வந்து கூப்பிட வந்தாங்க. நான் எட்டு மணிக்கு தாம்பரம் வரணும்னு நினச்சேன், ஏழு ஐம்பத்தெட்டுக்கே வர கர்த்தர் கிருபை செய்தார். கைகளை தட்டுங்க பார்க்கலாம், ஒரு ஆமென் சொல்லுங்க. அல்ல இல்லையா? மனிதர்கள் எதற்காக என்றால் மனிதர்கள் கட்டாயம் நமக்கு வேண்டும். அதனால தான் பைபிளில் பாருங்க, ஒரு அழகான ஒரு சாப்டர் நம்ம பார்க்கும்போது மனிதர்களிடத்துல தயவு இருக்கும், கர்த்தர்ட்ட தான் கிருபை இருக்கும். ஒரு ஆமென் சொல்லுங்க. மனிதர்கள்ட்ட கிருபை இருக்காது. அதனால தான் ஏசாயா தீர்க்கம் எழுதும்போது நாற்பத்தொன்னு பத்துல மலைகள் விலகினாலும் ஆ என் கிருபை உன்னை விட்டு விலகாதுன்னு சொல்லுகிறார். அப்போ மனுஷர்கள் மனிதருக்கு காட்டுறது தயவு, கர்த்தர் மனிதர்களுக்கு காட்டுறது கிருபை. கை தட்டுங்க பார்க்கலாம், ஒரு ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. நான் உங்களுக்கு கிருபை பாராட்ட முடியாது. கிருபை என்றால் தகுதியே இல்லாதவனுக்கு கொடுக்கறது தான் கிருபை. எனக்கு தகுதியே இல்லை, நான் படிக்கலை, அறிவு இல்லை, ஞானம் இல்லை, யூஸ்லெஸ், என்னெல்லாம் ஒரு ஒரு காசுக்கும் பிரயோஜனம் இல்லைன்னு சொல்றாங்கன்னு சொன்னா அவர்கிட்ட இருந்து எனக்கு கிருபை இறங்கி வருது. ஆனா இந்த கிருபை அவர் கொடுக்கிறார், தயவு மனிதரிடத்தில் உண்டு பண்ணுகிறார். ஆமென் சொல்லுங்க. பாருங்க, ஒரு அழகான சாப்டர் நம்ம பார்க்கும்போது ஒரே ஒரு காரியத்தை சொல்லிடுறேன் நான். லூக்கா ரெண்டாம் அதிகாரம் ஐம்பத்தி ரெண்டாம் வசனத்தில் இயேசுவானவரை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. லூக்கா ரெண்டு ஐம்பத்தி ரெண்டு வாசிக்கும் போது இயேசுவானவர் ஞானத்திலும் வளத்திலும், பாத்தீங்களா, தேவ கிருபை, அது தேவ தயவு, தேவ தயவு இருக்குது.
இயேசுவானவர் ஞானத்திலும் வளர்த்தியிலும் தேவ கிருபையிலும்,
தேவன் மாத்திரம்தான் தயவும் கிருபையும் செய்ய முடியும். ஆனா இங்க தேவ கிருபையிலும் மனுஷர் தயவிலும், பக்கத்துல கைப்பிடி சொல்லுங்க, மனுஷனுடைய தயவு வேணும்.
மனுஷர் தயவிலும்
பக்கத்துல கை பிடிங்க, அப்பா பிள்ளை கையை பிடிங்க, ஒரு அல்லையிலேயே சொல்லுங்க. மனுஷனுடைய தயவு இல்லாம ஒண்ணும் பண்ண முடியாது. ஆமென் சொல்லுங்க. இப்ப எனக்கு கொத்தனார் வேலை தெரியும், எனக்கு ஸ்டீஃபனோட தயவு வேணும். நான் என் வீட்டில் பொருளெல்லாம் கொண்டு போடணும், ரகு பிரதரோட தயவு வேணும். கண்ணாடி வாங்கணும், சேவியருடைய பிரதருடைய தயவு வேணும். இன்சூரன்ஸ் போடணும், ஜார்ஜ் பிரதரோட தயவு வேணும். இப்படி எல்லாம் தயவு இல்லாமல் ஒன்றும் பண்ண முடியாது. நானே ஒரு ஆள் என்ன பண்ண முடியும்? இதை நாம் புரிஞ்சுக்கிடணும். அதைத்தான் வேதம் நமக்கு அழகாய் சொல்லிக் கொடுக்கிறது. இயேசுவானவருக்கு என்ன தேவைப்பட்டுச்சு? மனுஷனுடைய தயவு. ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. அப்படி தயவுல வந்த ஒரு மனிதனை நம்ம பார்க்க போகிறோம். பாருங்க, வாசிக்க முதல் தயவு எப்படி வருது பாருங்களேன். யோசேப்பை குறித்து பார்க்கிறோம். யோசேப்பு குறித்து நல்லா தெரியும், நீங்கள் நிறைய தியானிச்சிருக்கிறீங்க. இன்றைக்கு சற்று வித்தியாசமாய் கர்த்தர் நடத்தட்டும். ஆதியாகமம் புஸ்தகத்தில் முப்பத்தி ஏழாம் அதிகாரம், ஆதியாகமம் முப்பத்தி ஏழாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனத்தை நம்ம வாசிக்கலாம். ஆதியாகமம் முப்பத்தி ஏழு இருபத்தி ஒன்று.
ரூபன் அதை கேட்டு அவனை அவர்கள் கைக்கு தப்புவித்து அவனை அவன் தகப்பனிடத்திற்கு திரும்பவும் கொண்டு போக மனதுள்ளவனாய்.
ஆ ஆ பார்த்தீங்களா? இப்போ யோசேப்பு சொப்பனம் கண்டு சொல்லுகிறார். நல்லா கவனிங்க, அந்த சாப்டர் கவனிங்க. அப்பதான் தேவனுடைய பிள்ளைகளே உங்களுக்கும் தயவு வேலை செய்யும். ஆமீன் சொல்லுங்க. எத்தனை பேருக்கு தயவு வேணும்? ஒரு ஆமீன் சொல்லுங்க. கர்த்தர் நமக்கு தயவு உண்டு பண்ணுவார். ஆமீன். ஹல்லேலூயா. கர்த்தர் நமக்கு தயவு உண்டு பண்ணுவார். ஆமீன் சொல்லுங்க. அது யாரை கொண்டுனாலும் தயவு உண்டு பண்ணுவார். ஆமீன் சொல்லுங்க. ஹல்லேலூயா. உங்களுக்கே தெரியாது. கடந்த நாளில் ஊரில் ஒரு குடும்ப ரோ நின்று பேசிகிட்டே இருந்தாங்க. எனக்காக ஜெபம் பண்ணுங்க. நாங்கள் ரோட்டில் நின்று அவங்களுக்காக பாரத்தோட ஜெபம் பண்ணிட்டு நான் வந்துட்டேன். மூணு நாள் கழித்து எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க, உங்கள் ஜிபேயில் பணம் அனுப்பியிருக்கிறேன். நாங்கள் எதுக்கு அனுப்புனீங்கன்னு கேட்டேன். நீங்கள் அன்றைக்கி ஜெபம் பண்ணது என் மனசுக்கு ஆறுதலாக இருந்துச்சு. தயவு எப்படி உண்டு பண்ணுறார்? மேலே இருந்தால் கொட்டுது, மனுஷன் மூலமாகத்தான் வரும். கை தட்டுங்க பார்க்கலாம். ஒரு ஆமென் சொல்லுங்க. ஹல்லேலூயா. ஆத்துமாக்களையும் வருமானத்தையும் ஆசீர்வாதத்தையும் கொடுக்கிறது மனிதன் மூலமாக. எல்லாத்தையும் சண்டை போட்டு சண்டை போட்டு சண்டை போட்டு சண்டை போட்டு சண்டை போட்டு ஒருத்தனையும் பேச விடாமல் மூஞ்சி நாறிக்கிட்டு இருந்தால் உன் அடுத்த சந்ததி ஆசீர்வாதத்துக்குள்ளே போகவே போகாது. ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். பாருங்க, இங்க என்ன விஷயம் நடக்கிறது என்று சொன்னால், அவர் ஒரு சொப்பனம் கண்டு சொல்லுகிறார். அந்த சொப்பனத்தினால எதிர்க்கிறார்கள். இப்போ சொப்பனக்காரன் வருகிறான், அவனை கொன்னுடலாம்னு நினைக்கிறாங்க. அதுக்கு முந்தின வசனம் சொல்லுகிறது முப்பத்தி இருபத்தி இருபதாம் வசனம் வாசிங்க.
நாம் அவனை கொன்று இந்த குழிகள் ஒன்றிலே அவனை போட்டு ஒரு துஷ்ட மிருகம் அவனை பட்சித்தது என்று சொல்லுவோம் வாருங்கள், அவனுடைய சொப்பனங்கள் எப்படி முடியும் பார்ப்போம் என்றார்கள்.
நாம் அவனை கொன்று போட்டு ஆ பாருங்க எவ்வளோ அவன் வந்து சொப்பனம். அதாவது தேவனுடைய பிள்ளையில அதான் நான் சொல்றேன், வியாபாரம் மேன்மை அடைகிற வரைக்கும் யார்ட்டையும் என்ன பண்ணாதீங்க, வீடு கட்டி முடிகிற வரைக்கும் யார்ட்டையும் என்ன பண்ணாதீங்க, சொல்லாதீங்க. அவன் சொல்லுங்க. ஹல்லேலூயா. எல்லாம் ரொம்ப நல்ல கண்ணா இருக்குது. நீங்க செஞ்சீங்கன்னா நான் நிறைய பேர்ட்ட சொல்லுவேன், ஒரு வீடு ரெண்டு வீடு கட்டிட்டீங்கன்னா தயவுசெய்து யாரையும் கூப்பிடாதீங்க. நீங்க மட்டுமே போய் என்ன பண்ணுங்க, அந்த வீட்டில் என்ன பிரதர் இப்படி சொல்றீங்க அப்படி சொல்லுவாங்க. மனுஷன் படும் எல்லா பிரயாசமும் அயலானுடைய பொறாமைக்கு. ஒரு கடை வைக்கிற வரைக்கும் வாழ்ட்டும்பா, பாவும்பா, திருச்செந்தூர்லேருந்து கஷ்டப்பட்டு செருப்பு இல்லாமல் வந்தாம்பா, ஒரு கடை வச்சுட்டு போட்டுன்னு விட்டுருவான். ரெண்டாவது கடை வச்சு பாருங்க, வந்துருச்சு பார்த்தியா, எங்கே கொள்ளடிச்சான் எங்கே நோட்டை மாற்றினான்னு தெரிலன்றுவான். இந்த உலகம் அப்படித்தான் இருக்குது. ஒன்றும் இல்லைங்க, சொப்பனத்தை கண்டான். அந்த சொப்பனத்தினுடைய அர்த்தம் யாருக்கு தெரியும்? அவனுங்களுக்கு தெரியும். இவன் கண்ட சொப்பனம் சாதாரண சொப்பனம் கிடையாது. இப்போ இவங்க எல்லாம் பிளான் பண்ணுறானுங்க, டே இவனை கொன்னுடணும்டா, இவன் காலில் நம்ம விழுவோமான்னு சொல்லி பாருங்க சாகடிக்க முடிவெடுக்கிறார்கள். கர்த்தர் பாருங்க யோசேப்பு மேல மனிதர்கள் மூலமாய் தயவு. ஒருத்தன் ஒருத்தன் தயவு. இப்போ அந்த வசனத்தை இருபத்தொன்னு வாசிங்க. ரூபன் அதை கேட்டு
அவன் அதை கேட்டு அவனை அவர்கள் கைக்கு தப்புவித்து அவனை அவன் தகப்பனிடத்திற்கு திரும்பவும் கொண்டு போக மனதுள்ளவனாய்.
தப்புவித்து, பாத்தீங்களா அத்தனை பேர் அண்ணன் தம்பி, அதுல ஒருத்தனுக்கு என்ன தோணுது, ஐயோ நம்ம தம்பி என்ன பண்ணிடக்கூடாது. இதுதான் தயவு, முதல் தயவு. தேவனுடைய பிள்ளைகளே, நம்மளை கூட ஆண்டவர் அப்படிதான் கொண்டு வந்திருப்பார். வியாபாரத்தில், வேலையில், வந்த நிலைமையிலே எத்தனை பேர் இருக்கிறீங்க? யாரும் அப்படி இருக்க மாட்டீங்க, எல்லாருமே வளர்ந்துருப்பீங்க. ஒரு ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. அப்போ இது யார் மூலமாக தயவு வருகிறது? யார் மூலமா? நமக்கு மேல் அதிகாரி மூலமா தயவு வருகிறது, இல்லைன்னா கடைக்காரங்க மூலமா தயவு வருகிறது, மேனேஜர் மூலமா தயவு வருகிறது, சூப்பர்வைசர் மூலமா தயவு வருகிறது. தயவு கொண்டு வர்றது யாரு?
கர்த்தர், அது மனிதன் அல்ல, மனிதர் மூலமாக தான் அந்த தயவு உண்டாகிறது. இப்ப இவனுக்கு ஒரு தயவு வருது. என்ன தயவுன்னு சொன்னா, இவனை சாகடிக்க வேண்டான்ங்கிற தயவு அவன் மூலமா வருது. ஆனா விட்டானுங்களா? விடலை. அடுத்து ரெண்டாவது தயவு உண்டு பண்றா பாருங்க. அவர் சொன்ன திட்டத்தை நிறைவேற்றணும், அதான் தேவ தயவு. ரெண்டாவது பாருங்களேன், ரெண்டாவது என்ன தயவு? யார்ட்டும் தயவு வருது? முப்பத்தி ஏழு இருபத்தி ஆறு இருபத்தி ஆறாம் வசனம். ஆ ஆமா, முப்பத்தி அப்பொழுது
அப்பொழுது யூதா தன் சகோதரரை நோக்கி, நாம் நம்முடைய சகோதரனை கொன்று அவன் இரத்தத்தை மறைப்பதினால் லாபம் என்ன?
ஆ கொன்று ஆ இப்போ ரூபன் சொல்லிட்டு ரூபன் போயிட்டாரு. ரூபன் சொல்லிட்டு ரூபன் போயிட்டாரு. இப்போ இவனுங்களுக்கு அதை சாகடிக்கணுங்கிற எண்ணம் மாறவே இல்லை. வேதம் சொல்லுகிறது, ரெண்டாவது இன்னொரு மனிதன்ட்ட தயவு உண்டு பண்ணுகிறா. இன்னொருத்தன்ட்ட கத்தர் கத்தருடைய வேலை என்ன? நம்மளை காப்பாற்றுவது தான். கை தட்டுங்க பார்க்கலாம், ஒரு ஆமென் சொல்லுங்க. கர்த்தருடைய வேலை என்ன? நம்மளை உயர்த்துவது தான். கர்த்தருடைய வேலை என்ன? நீ மேலோங்கி வருவது தான் கர்த்தருடைய வேலையே. அதனால தயவை உண்டு பண்ணிக்கிட்டே இருக்கிறார். அவன் அவன் சொல்லிட்டு அவன் போயிட்டான். வேதம் சொல்லுது, இருபத்தி ஒன்பதாம் வசனத்தை வாசிக்கும் போது, பின்பு ரூபன்
அந்த குழியினிடத்திற்கு திரும்பி போன போது யோசேப்பு குழியில் இல்லை என்று கண்டு தன் வஸ்திரங்களை கிழித்து கொண்டு.
திரும்பி போன போது கண்டு, அப்ப அவன் இங்க இல்லை, அந்த சிச்சுவேஷன்ல யோசேப்பு இல்லை, அங்க குழி குழியில இல்லை. உடனே ஐயோ இவனுங்க நினைச்ச மாதிரி என்ன பண்ணிட்டானுங்க, கொன்று போட்டு விட்டார்கள் என்று நினைத்திட்டான். ஆனா ஆண்டவர் பாருங்க, இப்போ யூதா கிட்ட தயவு உண்டு பண்ணினார். ஆமென் சொல்லுங்க. யூதா கிட்ட தயவு உண்டு பண்ணி என்ன பண்ணிட்டாரு? இருபது வெள்ளிக்காசுக்கு வித்து போட்டார்கள். இருபத்தெட்டாம் வசனத்துல வாசிங்கன்னா இருபது வெள்ளிக்காசுக்கு என்ன பண்ணிட்டாங்க? அவனை வித்து போட்டார்கள். சரி, சாக வேண்டாம் தம்பி, எங்கனா இருந்தா என்ன பண்ணிட்டோம், உயிரோட இருந்துட்டு போட்டோம். தேவனுடைய பிள்ளைகளை நிறைய நேரத்தில் நம்மளை கூட பாருங்க, என்னைக்கோ சாக வேண்டிய ஆள் நம்ம, நம்மளை எப்படியோ தயவு பாராட்டி கர்த்தர் ஜீவனோடு வைத்திருக்கிறார். கைத்தட்டி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுங்க. அல்லேலூயா. தயவு மட்டும் இல்லைன்னு நீங்க யாரும் சொல்லாதீங்க. உங்களுக்கு தயவு இருக்கிறதுனால தான் கர்த்தர் இந்த பட்டணத்தில் நம்மளை உட்கார வைத்திருக்கிறார். மனிதர்களுடைய கண்களில் தயவுகளை உண்டு பண்ணுகிற ஆண்டவர் நமக்கு மனுஷ தயவுகளை தருகிறார். அதனால தான் நீங்கள் உங்ககிட்ட ஒர்க் பண்ணுறவங்க, நீங்கள் வேலை பிஸ்னஸ் பண்ணுற இடத்துல அம்பிள்னஸாக வேலை செய்யுங்க, தாழ்மையாக வேலை செய்யுங்க, ஆண்டவர் தயவுகளை உண்டு பண்ணுவார். அல்லேலூயா சொல்லுங்க. மனிதர்கள் கட்டாயம் நமக்கு தேவை. அது மாத்திரமல்ல பிரியமானவர்களே, அப்படி நீங்கள் பின்னாடி வரும்போது மூன்றாவது பாருங்க, இன்னொரு இடத்துல தயவு உண்டு பண்றார். முப்பத்தொம்போதாம் அதிகாரம் ஆதியாகமம் முப்பத்தொம்போது நாலாம் வசனத்தை வாசிக்கும் போது, ஆதியாகமம் முப்பத்தி ஒன்பது நான்கு வாசிக்கும் போது,
யோசேப்பினிடத்தில் தயவு வைத்து அவனை தனக்கு ஊழியக்காரனும்.
தயவு வைத்து பாருங்க, யோசேப்பின் மேல தயவு. அப்போ அந்த தயவு நீங்க பார்த்தீங்கன்னா மனுஷன் மேல கர்த்தர் மனிதர் மூலமாக கொடுத்து கொண்டே இருக்கிறார். அதனாலதான் மனுஷர்களை தருகிறேன் என்று சொல்லுகிறார்.
எல்லா மனுஷனுக்கும் நம்மளை பிடிக்கணும். ஆமென் சொல்லுங்க. எல்லா மனுஷனோடு குழவ கூடாது. எல்லா மனுஷனுக்கும் நம்மளை என்ன பண்ணணும்? நம்மளுடைய அன்பு அப்படி இருக்கணும். ஸ்ட்ரைட் ஃபார்வர்டு தாங்க, கரெக்டாக இருப்பாருங்க, உண்மையாக இருப்பாருங்க, பாவம் செய்ய மாட்டாருங்க. அப்படி நம்மளோடு இணைந்து இருக்கிற மாதிரி இருக்கணும். எப்போ பார்த்தாலும் கோபம், எப்போ பார்த்தாலும் டென்ஷன், எப்போ பார்த்தாலும் டிப்ரெஷன், எப்போ பார்த்தாலும் வாயில் கெட்ட வார்த்தை. அப்படி என்றால் நம்ம கூட ஒருத்தர் என்ன பண்ண மாட்டாங்க, சேரவே மாட்டாங்க. தேவனுடைய பிள்ளைகள் அதை மாற்றிக்கொள்ள வேண்டும். ஆமென் சொல்லுங்க. யோசேப்பினிடத்தில் தயவு வைத்து, இப்போ யார் தயவு வைக்கிறா? மூணாவது போர்த்திபார் தயவு வைக்கிறார். ஆமென் சொல்லுங்க. இந்த தயவை கொடுத்தது யாரு? கர்த்தர். அல்லேலூயா. அதனால தான் ஐஸ்வர்யமும் கனமும் உம்மாலே வருகிறது. எவரையும் எவரையும் பலப்படுத்தவும் உம்முடைய கரத்தினால. நம்முடைய அறிவு, நம்முடைய சாமர்த்தியம், நம்முடைய பாருங்க, யோசேப்புக்கு நல்ல அறிவு தான். கடைசியில் யோசேப்பு எங்கே கிடந்தாரு? சிறைச்சாலையில் கிடந்தார். பாருங்க, நாலாவதாக யோசேப்பே புலம்புறாரு. எப்படி புலம்புறாரு? நாற்பது பதினாலு வாசிங்க. ஆ ஆ
இதுதான் அதன் அர்த்தம் என்று சொன்னதும் அன்றி, நீ வாழ்வடைந்திருக்கும் போது என்னை நினைத்து என்மேல் தயவு வைத்து
ஆ ஆ நீ வாழ்வடைந்து இருக்கும் போது என்னை நினைத்து என் மேல் தயவு வைத்து. இப்ப இவர் யார்கிட்ட சொல்றாரு? சிறைச்சாலை அதிகாரிகிட்ட சொல்றாரு. ஐயா சிறைச்சாலை அதிகாரி, அது மாத்திரமல்ல, அந்த பார்வோன்ட்ட இருந்த ரெண்டு பேர் வந்தாங்க. பார்வோனுக்கு பானை பாத்திரக்காரா இருந்தவங்ககிட்ட சொல்றார், நீ என் மேல என்ன பண்ணுங்க, தயவு வைங்க. நீங்க தயவு வச்சாதான் எங்க போய் பேச முடியும்? ராஜா கிட்ட பேச முடியும். நான் சொப்பனத்துக்கு அர்த்தம் சொன்னதெல்லாம் நடந்துரும். நான் தே நான் ஒரு எபிரேயன், நான் தேவனுடைய வம்சம். அதனால நான் இந்த காவல் கடங்களை பண் கிடக்கிற அளவுக்கு என்கிட்ட ஒரு தப்புமே இல்லை. தன்னுடைய நியாயத்தை எடுத்து காண்பித்தார். உங்ககிட்ட எனக்கு தயவு வேணும்னு நிற்கிறார். பாருங்க, ஒரு யோசேப்பு, நான் தப்பே பண்ணல, யார் என்ன நினைச்சா என்ன, இல்லை, தயவுக்கு கெஞ்சுகிறார். அப்போ தேவனுடைய பிள்ளைகளே, அதைத்தான் சொல்றார், விழுந்தவர்களிடத்துல கண்டிப்பையும் உன்னிடத்துல தயவையும். உங்களுக்கு எனக்கு எவ்வளவு தயவு உண்டு பண்ணியிருக்கிறார். எத்தனை முறை ஹாஸ்பிட்டலில் இருந்தோம், எத்தனை முறை ஆபத்தில் பாதுகாக்கப்பட்டோம், எத்தனை முறை கர்த்தர் நம்மளை பாதுகாத்தார், எத்தனை இடத்துல நம்மளை வெட்கப்படாம அவமானப்படாம நிந்திக்க விடாம கர்த்தர் நம்மளை தூக்கி கொண்டு வந்தார். கைத்தட்டி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுங்க. அல்லேலூயா. எப்படியோ ஒரு விதத்துல யாரோ ஒருவரை கொண்டு செஞ்சு நம்மளை முடிக்கிறாரா முடிக்கலையா சொல்லுங்க? எப்படியோ நம்ம நினைப்போம், இந்த பிரச்சனையோட என் வாழ்க்கை முடிஞ்சதுன்னு நினைப்போம். முடிச்சாரா? முடிக்கல. மறுபடி மறுபடி எழும்ப வைத்து கொண்டே இருக்கிறார். ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. தேவனுடைய யோசேப்பு புலம்புகிறார், ஐயோ தயவுசெய்து என்ன பண்ணுங்க, என் மேல தயவு வைங்க. இந்த இடத்துல பாரு சொல்ற பதினஞ்சு வசனத்தை வாசிக்கும் போது, நாற்பது பதினஞ்சு வாசிக்கும் போது, நான் எபிரே ம்
நான் நான் எபிரேயருடைய தேசத்தில் இருந்து களவாய் கொண்டு வரப்பட்டேன், என்னை இந்த காவல் கிடங்கிலே வைக்கும்படிக்கு நான் இவ்விடத்தில் ஒன்றும் செய்யவில்லை என்றும் சொன்னான்.
ஆ ஆ ஆ ஒன்றும் செய்யவில்லை என்று சொன்னான். புலம்புகிறான், நான் ஒண்ணுமே செய்யலை, என்ன கொண்டு இங்க போட்டுட்டாங்க. நீங்க கட்டாயம் பார்வோன் பக்கத்துல போய் உட்கார்ந்துருப்பீங்க, ஏன்னா ஒரு பானை பாத்திரக்காரன். ஆனா அங்க போகும்போது நீங்க என்ன பண்ணுங்க, என்னை நினைச்சுக்கிடுங்கன்னு சொல்றான். ஆனா வசனம் என்ன சொல்லுது? இருபத்தி மூணாம் வசனத்தை நாற்பது இருபத்தி மூணு வாசிக்கும் போது, ஆனாலும் பானபாத்திரக்காரன் தலைவன் மறந்து விட்டா.
ஆனாலும் பானபாத்திரக்காரனின் தலைவன் யோசேப்பை நினையாமல் விட்டான்.
அல்லேலூயா. இப்பதான் கிருபை வேலை செய்யணும். இப்பதான் என்ன வேலை செய்யணும்? அந்த கிருபை இறங்கினாதான் மனுஷன் தயவே வரும். கை தட்டுங்க பார்க்கலாம், ஒரு ஆமென் சொல்லுங்க. அதனாலதான் என் கிருபை உனக்கு போதும். அப்போ தேவன் மனிதனத்தில் வைப்பது கிருபையும் தயவும். மனுஷன் மனுஷனுக்கு கிருபை செய்ய முடியாது, தயவு செய்ய முடியும் என்பதை நாம் வேதத்தின் மூலமாக அறிந்து கொள்கிறோம். ஆமென். அதனாலதான் அவர் சொல்றாரு, உனக்கு நான் மனுஷர்களையும் ஜனங்களையும் தருவேன். ஆமென் சொல்லுங்க. ஏன்ட்ட இப்போ ஆண்டவர் கேட்கார், உனக்கு ஒரு ஐம்பது கோடி வேணுமா, ஜனங்கள் வேணுமா? நான் ஜனங்கள் தான் கேட்பேன். உண்மையே சொல்கிறேன், எனக்கு பணம்லாம் வேண்டவே. ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. நான் கேட்டு எப்படி தெரியுமா கேட்டிருக்கேன், ஏசப்பா அதை நினைக்கட்டும், என்ன பேர் இருக்கோ அத்தனை பேரில் இருக்கிற சகோதரன் எனக்கு தாங்க. கேட்போமா? எப்படி இந்த உலகத்தில் எவ்வளோ பேர் இருக்குது? நான் அப்படி தான் ஆண்டவர்கிட்ட கேட்டுட்டு இருக்கேன். இந்த உலகத்தில் எவ்வளோ பேர் உள்ளவங்க இருக்காங்க. இப்போ நம்மகிட்ட வரதெல்லாம் கொஞ்சம் பேர் உள்ளவங்க தான். இந்த உலகத்தில் நீங்கள் என்னென்ன பேர் வச்சு எத்தனை பேர் இருக்காங்களோ அத்தனை பேர் என்ன பண்ணும்? ஆமென் சொல்லுங்க. எனக்கு உண்மையிலே சொல்ல, ஆண்டவர் வந்து உனக்கு பணம் வேணுமா கேட்டால் நான் உண்மையிலே வேண்டாம் தான் சொல்ல போகிறேன். எனக்கு யார் தான் வேணும்? மனுஷர்கள். கை தட்டி கத்துற சோதரம் பண்ணுங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. மனுஷங்க வந்தால் தானாக வரப்போகுது. மனிதர்கள் வந்தால் நீ நினைக்கிற ஆசீர்வாதம் தானாக வரப்போகுது. நம்ம கடையில் நம்ம வியாபாரம் பண்ணுறோம், நம்ம கடையில் மனுஷர்கள் வந்தால் தானே ஜாமான் வாங்குவாங்க. வேலை ஸ்தலத்தில் மனிதர்களோட பழக்கம் வந்தால் தானே இங்கே ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது, இங்கே ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது, நீ என்ன படி படிச்சிருக்க, பிஇ படிச்சிருக்கிற, அந்த படிச்சிருக்க, அந்த படிப்பு, இங்கே ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி யார் சொல்லுவா? மனிதர்கள் தான் சொல்லுவாங்க. ஒரு ஆமென் சொல்லுங்க. அப்போ மனிதர்கள் தான் தயவு தேவைப்படுகிறது. கை தட்டி கத்துற ஸ்தோத்திரம் பண்ணுங்க பார்க்கலாம். ஒரு ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. ரெண்டு வருஷம் சிறைச்சாலையில் போட்டார். யார? ரெண்டு வருஷம் அவன் மறந்துட்டான். ரெண்டு வருஷம் இங்கே தான் கிடக்கான். யோசிச்சுட்டே இருந்திருப்பான், எபிரேயர் தேவனே, நான் கண்ட சொப்பனத்தை சொன்னதுக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனையா எனக்கு, எவ்வளோ அழுதுருப்பான் பாருங்க. ரெண்டு வருஷம் கழிச்சு வாசிங்க, நாற்பத்தி ஓராம் அதிகாரம் ஒன்னாம் வசனம். நான் இரண்டு வருஷம் சென்ற பின்பு
இரண்டு இரண்டு வருஷம் சென்ற பின்பு பார்வோன் ஒரு சொப்பனம் கண்டான்.
எந்த சொப்பனத்தினால அவனை குழியில போட்டானுங்களோ, எந்த சொப்பனத்தினால அவனை துச்சமா நினைச்சாங்களோ, அதே சொப்பனத்துக்கு யார் பார்க்கா? இப்ப இந்த சொப்பனத்துக்கு இவர் சொப்பனத்துக்கு அர்த்தம் சொல்றதுக்கு யாரை கூட்டு வர்றாரு? யோசேப்பை கூட்டு வருகிறார். அல்லேலூயா. ஆமா, ஒன்பதாம் வசனம் வாசிங்க பாருங்க. ஆ, இப்போ தான் அந்த பாரம் பாத்திரம் ஞாபகப்படுறான், தயவு வைக்கிறான். ஆ ஆ
அப்பொழுது பானபாத்திரக்காரரின் தலைவன் பார்வோனை நோக்கி, நான் செய்த குற்றம் இன்றுதான் என் நினைவில் வந்தது.
ஆ ஆ இவன் நினைவில் வர வைக்கிறதே யார் தான்?
ஹல்லேலூயா சொல்லுங்க.
அல்லேலூயா.
பைபிள் அப்படி ருசிச்சு வடிக்கணும் ஐயா. ரெண்டு வருஷம் அவனுக்கு ஞாபகமே இல்லை. அடே அப்பதான் என்ன நினைக்கிறேன்னு சொன்னா, உங்க பிஸ்னஸ், உங்க வேலை, உங்க ப்ரமோஷன் நம்ம கையில இல்லை. அல்லேலூயா சொல்லுங்க. அது யார் கையில தான் இருக்குது? கர்த்தர் கையில தான் இருக்குது. ஆமே, அல்லேலூயா. ரெண்டு அவனுக்கு எப்படி ஞாபகம் இல்லாம வச்சிருக்கோம்? ரெண்டு வருஷம் ஞாபகம் இல்லை. என்னன்னா, சொப்பனம் கண்டு சிறைச்சாலையில் இருந்தவன சொன்னாரு, நீ சிறைச்சாலையில் இருக்க மாட்டேன்னு எங்க போவ, பார்வோன் மறுபடியும் உன்னை உயர்த்துவார்னு சொல்லியாச்சு. இவன் உயர்த்தப்பட்டான். எப்படிங்க ஞாபகம் இல்லாம போவான்? எனக்கு பாருங்களேன், உண்மையிலே சொல்கிறேன், நான் நிறைய பேர் காணிக்க கொடுக்குறாங்க. நான் ஒவ்வொருத்தரையும் ஞாபகப்படுத்தி ஞாபகப்படுத்தி அவங்களுக்காக ஜெபம் பண்ணிட்டே இருக்கிறேன். எப்படி ஞாபகம் இல்லைன்னு சொல்ல முடியும்? ஆனால் ரெண்டு வருஷம் அவனை மறக்க வைக்கிறான். இவன் சொல்கிறான், ஆ ஆ வாசிங்க நினைப்போம். ஆ
அப்பொழுது பானபாத்திரக்காரரின் தலைவன் பார்வோனை நோக்கி, நான் செய்த குற்றம் இஞ்சுதான் என் நினைவில் வந்தது.
ஆ ஆ வந்தது.
பார்வோன் தம்முடைய ஊழியக்காரர் மேல் கடும் கோபம் கொண்டு என்னையும் சுயம்பாகிகளின் தலைவனையும் தலையாரிகளின் அதிபதி வீடாகிய சிறைச்சாலையிலே வைத்திருந்த காலத்தில் நானும் அவனும் ஒரே ராத்திரியிலே வெவ்வேறு பொருள் கொண்ட சொப்பனம் கண்டோம்.
ஆ ஆ ஆ ம் ஆ ம் ம் கண்டோம்.
அப்பொழுது தலையாரிகளின் அதிபதிக்கு வேலைக்காரனாகிய எபிரேய பிள்ளையாண்டான் ஒருவன் அங்கே எங்களோட இருந்தான்.
ஆ ஆ ஆ ஆ
அவனிடத்தில் அவைகளை சொன்னோம்.
ஆ
அவன் நாங்கள் கண்ட சொப்பனங்களுக்குரிய வெவ்வேறு அர்த்தத்தின்படியே எங்கள் சொப்பனத்தின் பயனை சொன்னான்.
ஆ சொன்னான். ம்
அவன் எங்களுக்கு சொல்லிய அர்த்தத்தின்படியே நடந்தது.
அர்த்தத்தின்படியே நடந்தது. அல்லேலூயா.
அல்லேலூயா.
எங்க சொல்ல வைக்கணுமோ அங்க சொல்ல வச்சுட்டா. பக்கத்துல கை பிடிச்சிருங்க, யாருக்கிட்ட சொல்ல வைக்கணுமோ அங்க சொல்ல வைப்பார். அல்லேலூயா. சின்ன சின்ன ஆளுகிட்டலாம் சொல்ல வைக்க மாட்டார். அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வருமானம் தான். ஸ்ட்ரைட்டாக பார்வோன் தான். எங்க எப்படி ஸ்ட்ரைட்டாக குழியில போட்டு கொல்லணும்னு நினைச்சானுங்களோ இப்போ அவனுங்கெல்லாம் இங்கே வரணும். யாரு சொப்பனத்தினால தள்ளினானுங்கள்ல குழியில, இவங்கெல்லாம் எங்கே வரணும்? யோசேப்பிட்ட வரணும். இதுதான் தேவ திட்டம். அப்பதான் தேவன் ஒருவர் இருக்கிறார் என்பதை அறிஞ்சுக்கிட முடியும். எபிரேயர் அவ்வளோ சீக்கிரம் யாரு காலையிலும் விழ மாட்டாங்க. இப்போ சாப்பாட்டுக்கு விழுந்தா ஆகணும். யாருக்கிட்ட? பார்வோன்கிட்ட. சொந்த சகோதரன்ட்ட மூங்குப்புறம் விழுந்தானுங்க. விழுங்கடா. எவன் விழணும்னு நினைக்கிறான் அவன் முன்னாடி உயர்த்துறதா நம்ம ஆண்டவர். கை தட்டுங்க பார்க்கலாம், ஒரு ஆமென் சொல்லுங்க. ஹல்லேலூயா. அப்போ இந்த தயவு நம்ம கட்டாயம் மனிதனுடைய தயவு நமக்கு என்னது தேவை. தேவனுடைய பிள்ளைகள். அது மத வித்தியாசம் பார்க்க வேண்டியதில்லை. அவன் அந்த ஜாதி இந்த மதம்லாம் இல்லை. நம்ம எல்லாரும் ஒரே ரத்தத்தினால கழுவப்பட்டவர்கள். ஆமென் சொல்லுங்க. அதனால தயவுதான் அவனை மேன்மைப்படுத்தி கொண்டு வந்தது. தேவனுடைய பிள்ளைகளே, வேதம் சொல்லுகிறது, பார்வோன் கண்ட சொப்பனத்துக்கு பார்வோன் கேட்கிறாரு, எப்பா நீ சொப்பனத்துக்கு அர்த்தம் சொல்லுவியாமேன்னு கேட்ட பொழுது அவன் சொல்லுகிறான், நான் அல்ல தேவனே சொல்லுவார். கை தட்டுங்க பார்க்கலாம், ஆமேன்னு சொல்லுங்க.
அதாங்க யோசேப்பு சிறப்பு. யாரை சொல்லிவிட்டான்? தேவனை சொல்லிவிட்டான். அதனால தேவனுடைய பிள்ளைகளை, விழுந்தவர்களிடத்திலே கண்டிப்பையும் உன்னிடத்திலே தயவையும் நீ பார். விழுந்தவர்களே பார்த்துட்டு விழுந்துருவாங்க விழுந்துருவாங்கன்னு பயப்படாதீங்க. உங்க மேலே வச்சிருக்கிற தயவை பாருங்க, உங்க மேலே வச்சிருக்கிற கிருபையை பாருங்க, உங்க மேலே வச்சிருக்கிற அன்பை பாருங்க. அதை பார்த்து இயேசு பின்னாடி ஓடுங்க. ஆமென் சொல்லுங்க. உங்க மேலே ஆண்டவர் தயவு வைத்திருக்கிறார். அல்லேலூயா. அந்த தயவு இருக்கிற வரைக்கும் உங்களை ஒருத்தர் கூட அந்த முடியை கூட பிடுங்க முடியாது. கை தட்டுங்க பார்க்கலாம். நல்லா கை தட்டி கத்துற ஸ்தோத்திரம் பண்ணுமா. ஒரு சின்ன முடி கூட உங்ககிட்ட இருந்து வெளியே போவாதுங்க. நான் சொல்கிறேன் இயேசுவின் நாமத்தில். அவன் என்னென்னமோ பண்ண நினைச்சான். ரூபனை அனுப்புனாரு, யூதாவை அனுப்புனாரு, போர்த்திபார்ட்ட தயவு உண்டு பண்ணாரு. கடைசியில் பார்வோன்ட்டே தயவு வந்துருச்சு, பானகா பாத்திரக்காரன்ட்ட தயவு வந்துருச்சு. இந்த தயவை நினைங்க. தேவ தயவு நமக்கு குணப்படணும். தேவ தயவு நமக்கு வேணும். மனுஷர்களுடைய அன்பு நமக்கு வேணும். எல்லா மனுஷருடைய அன்பா பழகுங்க. பணத்தில் கடனாளி ஆகாதீங்க. நம்ம சில ஆட்கள் பணத்திலே குறியா இருப்பான். அவர் வந்திருக்காரா, இவர்கிட்ட என்ன பணம் வாங்கலாம், இல்லை அன்புல கடனாளிகளாக இருக்கணும். கை தட்டுங்க பார்க்கலாம். ஒரு ஆம்பேட் சொல்லுங்க. ஒரு வாலிப பெண் பொம்பளை மக ஏன்ட்ட கேட்டான், மாமா நீங்கள் எப்பவும் அன்புல கடனாளி அன்புல கடனாளின்னு ஜெபம் பண்ணுறீங்களே மாமான்னு கேட்டான். ஆமாம்மா, உங்கள் அப்பா நல்லா சம்பாதிக்கிறார். ஏன் என்ன உங்கள் அப்பா கிட்ட எப்போவுமே பணம் வாங்கணுங்கிற எண்ணம் என்ன பண்ணக்கூடாது? இங்கே வந்தால் எனக்கு ஊழியக்காரர் வாரேன் காசு கொடுக்கணும்னு நினைக்கிறேன், என்ன வந்துடக்கூடாதுமா சொல்ல. மாமா அந்த வார்த்தை நீங்கள் அடிக்கடி சொல்லு, இங்கே இல்லை எல்லா இடத்துலையும் அதான் சொல்லுவேன். கை தட்டுங்க பார்க்கலாம். எனக்கு உங்களுக்கு அன்பில் தான் கடன். ஆமென்னு சொல்லுங்க. பணத்தில் அது பணம் நீங்கள் ஆண்டவருக்கு ஊழியத்து கொடுக்குறீங்க. ஆமென்னு சொல்லுங்க. அன்பில் ஒருவருக்கு ஒருவர் கடனாளியாக இருக்கணும். தேவனுடைய பிள்ளைகளை கத்தட்டது தான் அந்த தயவு நமக்கு வரணும். அது மனுஷன் மூலமாக வரும். ஜெபிக்கும்படி எல்லாரும் எழுந்திருக்கலாம்.